தொண்டர்கள் கூட்டத்தின் காரணமாக கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக வாகனத்தில் ஊர்ந்து வந்து அந்த மரக்கடை பகுதியை அடைந்து ஒரு பதினைந்து நிமிடத்திற்கு மேல் அங்குள்ள தொண்டர்கள், மக்கள், பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றி இருக்கும் விஜய் திமுக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
லைவ் பாருங்க. விஜய் விஜய் பத்தீங்களா? கொண்ட
மக்களுக்காக முதலமைச்சர் எதையுமே செய்ய மாட்டார், ஆனால் மணல் அள்ளி ஊழலை மட்டுமே செய்வார் என்று நேரடியாக முதலமைச்சரை விமர்சித்திருக்கிறார்.
நெட்டு வேலை செய்ய மாட்டேங்குது.
மேலும் இது தொடர்பான விவரங்களை வழங்க.
அப்படின்ற திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர்கள் அறிமுகப்படுத்தினார். தமிழ் பொறியாளர்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஐடியாஸையும் சப்போர்ட்ஸையும் நம்முடைய அரசுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும்.
இவர் வேற இடையில குறுக்க வந்துட்டாரா? ஏய் இதை மாத்திர எந்த டிவி வர மாட்டேங்குது. டேய்
வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக.
ஆமா, இவங்க ஒருத்தங்க. ம் தொழில்நுட்ப கோளாறு. அவங்களுக்கு தான் கோளாறு வருமா? எங்களுக்கு வராதா? நாங்களும் கோளாறு பண்ணுவோம். என்ன
பிரச்சார வாகனத்தில் நடந்து கொண்டே உரையாற்றிய விஜய் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விஜய் பேச்சை கேட்பதில் தொண்டர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் நாளே மைக்கில் ம மைக் பிரச்சனையா?
திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதா என்று தொண்டர்கள் மத்தியில் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். திமுக எம்எல்ஏக்களின் மருத்துவமனையில் கிட்னி திருட்டு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவர் உரையாற்றிய காட்சிகளை நாம் பார்த்தோம். விஜயின் பேச்சு கேட்க ஆர்வமுடன் வந்திருந்த தவெக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்து அடைந்துள்ளார்கள் என்பதே நிதர்சனமான ஒரு உண்மை.
கேட்கலையாமே. அப்புறம் இதெல்லாம் எப்படிடா கரெக்டாக சொல்றீங்க?
சட்டம் ஒழுங்கு காப்பதில் சமரசம் செய்ய மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். முன்னதாக ஜனநாயக போருக்கு தயாராகும் வகையில் மக்களை சந்திக்க வந்துள்ளேன் என்று விஜய் அவருடைய உரையை தொடங்கினார். பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் பாணியில் திருச்சியில் பரப்புரையை தொடங்கியுள்ளேன் என்று விஜய் குறிப்பிட்டிருந்தார். திருச்சி எப்போதும் அரசியல் திருப்புமுனையை ஏற்படுத்தும் இடமாக அமைந்துள்ளது என்று விஜய் குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
கிட்டத்தட்ட டிராபிக் ஜாம்னா என்னன்னே திருச்சி மக்களுக்கு காட்டிட்டாங்க இன்னைக்கு.
திருச்சி ரயில்வே மேம்பாலம் எப்போது கட்டி முடிக்கப்படும் என்றும் விஜய் தொண்டர்கள் மத்தியில் அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனையில் கிட்னி திருட்டு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விஜய் பேசியிருந்தார். எது நடைமுறை சாத்தியமோ அதை மட்டுமே தேர்தல் வாக்குறுதிகளாக தருவோம் என்றும் விஜய் குறிப்பிட்டிருந்தார். சட்டம் ஒழுங்கை காப்பதில் சமரசம் செய்ய மாட்டோம் என்றும் விஜய் குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஜனநாயக போருக்கு தயாராகும் வகையில் மக்களை சந்திக்க வந்துள்ளேன் என்று விஜய் அவருடைய பரப்புரையை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவருடைய பேச்சை கேட்பதில் தொண்டர்களுக்கு சிரமம் ஏற்பட்டிருந்தது.
நல்ல கூட்டம். கொடிய காலில் ஓட்டு மிதிக்கிறாரு விஜய். என்ன தலைவர் யா நீ?